வணக்கம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை லேண்ட்ஸ்கேப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் காட்டுற இடம் நல்லா கிளியராக தெரியும். இப்படி நேராக வச்சு பார்த்தோம்னா கிளியர் வர மாட்டேங்குது. நான் பார்த்துட்டு அதனால தான் சொல்கிறேங்க. கொஞ்சம் இப்படி சைடை திருப்பி வச்சிட்டிங்கன்னா காட்டுற இடமெல்லாம் நல்லா தெரியும். ட்ராவல் பார்க்குறவங்களுக்கு இப்படி ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளியராக கிடைக்கி, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதுக்கு வேண்டி தான் சொல்கிறேங்க. இன்றைக்கி வேலைக்கு போகிறதுங்க காங்கேயத்துலேருந்து கொஞ்சம் மேற்கே பெருந்தளவுக்கும் இடையில, காங்கேயத்துக்கும் பெருந்தளவுக்கு இடையில வேலைக்கு போகிறேங்க. போகிற வேலை இரும்பு பைப்பு இரும்பு பைப்பு கழண்டுட்டு போனதுங்க. அது எடுக்கிறதுக்கு வேண்டி தான் போயிட்டுருக்குறோம். அங்கே லோக்கலில் வண்டி எடுக்கும்போது வீட்டுக்கிட்ட எடுக்கும்போது அந்த வீடியோவெல்லாம் போடலைங்க. கொஞ்சம் தூரம், ஏன்னா அதுவே காட்டிகிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால் கொஞ்சம் தூரம் வந்துட்டோங்க. வந்து தண்ணி பிடிச்சி போகலான்னு அப்படியே நிறுத்தியிருக்கிறோம். எப்போ இங்கே கருப்பராயன் கோயிலில் வந்து தண்ணி பிடிச்சிட்டு கிளம்பிக்குவோங்க. அது இங்கே கொஞ்சம் நல்ல தண்ணி வரும், அதனால வரத்துக்காக நிறுத்தியிருக்கிறோங்க. தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஊத் நம்ம போகிற வழி ஊத்துக்குளிங்க. ஃபஸ்ட்டு குணத்தூர், செங்கப்பள்ளி, ஊத்துக்குளி, படியூர். அப்புறம் படியூர்லேருந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே திரும்பி அப்படியே கட் பண்ணி போய்க்குவோங்க. பெருந்தளவுக்கும் இடையில பாயிண்ட்டு, கவர்மெண்ட் பாயிண்ட்டுங்க. அப்புறம் ஒரு கழண்டு போச்சுன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. அது மொத்தம் போர் தொள்ளாயிரம் அடி, ஒரு மூ மூணு பைப்போட என்னமோ கழண்டு போயிருக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு வேண்டி தான் போயிட்டுருக்குறேங்க. அப்புறம் நேற்றுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ரெண்டு மூணு கேமரா பார்க்குறதெல்லாம் இருந்துச்சுங்க. அதுக்கு வேண்டி போயிட்டு வந்தோம். அந்த கேமரா பார்த்த வீடியோவெல்லாம் பின்னாடி போடுறேங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவான வீடியோவெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போடலாமா என்னன்னு தெரியல. அதனால சரின்ட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நாளைக்கு காட்டுறேங்க அந்த வீடியோக்குள்ளே. இப்போ பாருங்கள், வந்துட்டோங்க. அந்த நொய்யலாத்துக்கு பக்கமாக வர இடத்துக்கு வந்துட்டேங்க. எப்போ நொய்யலாத்து வழியாக போகிற மாதிரி வருவோம். மேற்கெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி போயிட்டு இருந்துச்சு. போன வாரத்துலலாம் மேற்கெல்லாம் நல்ல மழையாக இருந்துச்சுங்க. இந்த வாரத்தில் அப்படி தண்ணி குறைஞ்சி போச்சு. வந்துட்டேன். போகிற வழியெல்லாம் அப்படியே நல்லா பச்சை பசேன்னு இருக்குதுங்க. இல்லை மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த நொய்யலா தண்ணி இந்த பக்கமெல்லாம் ஒன்றும் பெருசாக விவசாயம் பண்ணுறதுக்கு ஆகிறது இல்லைங்க. அதெல்லாம் திருப்பூர் தாண்டி வரும்போது கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுக்காகவும் போயிடுது. இல்லாட்டி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நம்ம இந்த ஏரியாவில் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் செழிப்பாக இருந்துருக்குங்க. பாருங்கள், அப்படியே வந்துட்டோம். நொய்யலாத்துக்கு பக்கமாக வந்தாச்சு. அப்புறம் நேற்றே நான் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேங்க. நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு போரில் ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்களே வேலை செஞ்சு பார்க்காதீங்க. எங்களை கூப்பிடுன்னு சொல்லலைங்க. யாராச்சும் நல்ல அனுபவமானவங்களை வச்சு வேலை செஞ்சு பாருங்கள். நேற்று ஒரு வேலைக்கு போனது, அது ஒரு சின்ன வேலைக்கு போனேங்க. அதுவும் கொஞ்சம் அப்படித்தான் வீடியோவெல்லாம் போட வேண்டாம்னு சொன்னாங்க. சரின்ட்டு விட்டேங்க. புதுசாக கல்யாணம் முடிச்சு வந்த மருமகளுங்க போரும் புதுசு போட்டிருக்குறாங்க.
தண்ணி மோந்து சாமி கூத்தலான்னு சொம்பில் கைத்தை கட்டி துணி காய போடுற கைத்தை கட்டி உள்ள விட்டுருக்காங்க. அது போய் உள்ளே சிக்கிருச்சு. அப்புறம் அதையே இழுத்து கை தத்து போட்டு பக்கத்தில் அந்த கட்டடத்து கம்பி கிடந்திருக்குது, அதை எடுத்து வளைச்சி கொக்கி மாதிரி வண்டி உள்ளிட்டு அதையும் சிக்க வச்சுட்டாங்க. எல்லாம் யூடியூப்பில் பார்த்து அதை இதையும் வண்டி உள்ளே சிக்க வச்சுட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் போருக்குள்ளே அதை இதையும் நீங்களாக விடாதீங்க. இது பார்த்திங்கன்னா பத்து இருபது வருஷமாகி தான் நாங்கள் இந்த இன்னும் எங்களுதே ஒரு செகண்ட் ஏமாந்தா எங்கள் ஜாமான் மேலே சிக்கிக்குது. அவசரப்பட்டு நீங்கள் போருக்குள்ளே அதை இதையும் விடாதீங்க. அதுக்கு வந்து சொல்கிறேங்க. நீங்கள் இது என் தொழிலுக்கு எடுக்கிற சொல்கிறானுங்க நினச்சிக்காதீங்க. அதை எதையும் கண்ணுக்கு தெரியாத இடம் எப்படி போய் சிக்குது என்னங்கிறது தெரியாது. அதை இதையும் உள்ள விட்டிங்கன்னா சிக்கல் தொலைவிக்கணும். பாருங்கள், படியூர் செக் போஸ்ட் கிட்ட வந்துட்டேங்க. செக் போஸ்ட் தாண்டி அப்புறம் அப்படியே உள்ளே கட் பண்ணி போக வேண்டியதாங்க. படியூர் செக் போஸ்ட் கிட்ட வந்துட்டேங்க. அப்படி படியூர் செக் போஸ்ட்டில் வந்து உள்ளே கட் பண்ணி போகணும். இந்த ரோடு படியூர்லேருந்து அந்த அவனா அவனாசிபாளையம் டு காங்கேயம் அந்த மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுங்க. இது வழியாக காலையில் நேரக்குள்ளே கம்பெனிக்கு போகிற வண்டிகள்லாம் நிறைய வருங்க. கொஞ்சம் பார்த்து இந்த ரோட்டு வழியாக போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். இந்த ஏரியாவும் அப்படியே நல்லா பச்சை பசேன்னு மழை பெஞ்சதுனால நல்லா இருக்குங்க. அப்படியே வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்துட்டு போகலாம். அந்த கேமரா வேறு அப்படியே ஷேக் ஆகிட்டு இருக்கிறதுனால நல்லா கிளியராக காட்ட முடிய மாட்டேங்குதுங்க. நாங்கள் டெய்லியும் ஒவ்வொரு ஊர் ஊர் சுற்றுற வேலைங்க. பார்க்குற இடமெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த ட்ராவலையும் சேர்த்து போடலாங்கிறத போட்டிருக்குறோம். அப்படியே ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா காங்கேயத்தில் காங்கேயம் ஏரியா பூரா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலாம். ஏதோ ஒரு ம மன கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படிங்கிற போது அப்படியே வந்தீங்கன்னா பக்கத்தில் சிவன்மலை இருக்குது, அருமையான கோயில். அப்படி சாமி கும்பிட்டுங்க இந்த ஏரியாவில் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பாட்டு போகலாம். இல்லை பிஏபி வாய்க்கால் பாசனம் தென்னை மரமெல்லாம் நல்லா இருக்குங்க, பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. வந்தீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டுங்க ஞாயிற்றுக்கிழமை நாளுக்கே வந்தீங்கன்னா அப்படி சுற்றி பாட்டு போகலாம்.
இங்கே தான் இங்கே மாட்டாஸ்பத்திரியெல்லாம் சொல்கிறாரு.
மோட்டார்
பூசாரி வேலையும் அன்னைக்கு சந்துக்குள்ளே போய் தானே எடுத்தோம்.
பூசாரி
அன்னைக்கு சந்துக்குள்ளே தானே ஐயோ போனோம்.
இல்லை, இது இந்த சந்திர போகணும்.
இல்லையா, அந்த சந்தில் தானே.
பாருங்க, எல்லாம் தென்னந்தோப்புக்குள்ளே ரோடு போகிறக்கு பார்க்குறக்கே நல்லா இருக்குது. நல்லா பச்சை பசேன்னு இருக்குதுங்களா, அதனால் அப்படி பார்த்துட்டு போகல. இன்னொரு மெயின் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. இதில் லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து தான் மாட்டு ஆஸ்பத்திரி கிட்ட வந்து லெஃப்ட் எடுக்க சொன்னாங்க. இது வழியாக அப்படியே லெஃப்ட் எடுத்து போனோம்னா அங்கே போர்க்கிட்டே போகுதுங்க. லெஃப்ட்டு திரும்பிட்டோங்க. அப்படியே வர்ற வழியில் நிறுத்தி மளிகை சாமானை வாங்கிட்டோம். போய் சமையல் பண்ணிக்கலான்னு பக்கமாக வந்ததுனால சரி நீ போ அங்கேயே போய் சா சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குறேங்க. அப்புறம் கவர்மெண்ட் பாயிண்ட் வேறு, இடங்கேது போகிற பக்கம் ஒவ்வொன்று சரியில்லைன்னா அப்புறம் சமையல் பண்ணுறது சிரமமாக போயிடும்.
அதனால் சரி எதுக்கு நம்ம முந்தானத்தாட்டுக்கு இடம் இடம் இருந்துச்சுன்னா சமையல் பண்ணிக்கலான்னு சமையல் சாமானத்தை வாங்கிட்டோம். எல்லாம் வண்டியிலேயே சமையல் சாமானம் எல்லாமே இருக்குதுங்க. அப்புறம் வண்டியிலேயே சமைச்சுக்குவோம். பாருங்கள், இந்த இடமெல்லாம் பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. வந்துட்டோம், போருக்கு பக்கமாக வந்தாச்சுங்க. ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் அவங்க அட்ரஸ் சொல்லி விட்டாங்க. நான் போய்க்கு இப்படி கேட்டு வேலையை செய்ய வேண்டியதாங்க. அவர் கான்ட்ராக்ட்காரர் ஃபோ நம்ம நம்பரு வாட்டர்மேனுக்கிட்ட கொடுத்துட்டாருங்க. வாட்டர்மேன் கூப்பிட்டு அப்படி இடத்த சொல்லிட்டாருங்க. அப்புறம் நம்ம இடத்துக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம போய் வேலை செய்ய வேண்டியதான். தோட்டங்காட்டுக்காரராக இருந்தால் அப்புறம் வந்து இடத்துல காட்டுவாங்க, போட்டிருப்பாங்க. இது கவர்மெண்ட்டு வேலை. அப்புறம் போனோம்னா இடத்த காட்டிகிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்புறம் நாம் வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்டோம்னா வந்து தாட்டி. எடிட்டிங்கில் கொஞ்சம் சரியாக வரலைங்க. இடமெல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அது ஆள் எல்லாம் கலகலன்னு தான் பேசிகிட்டு வருவாங்க. இது நான் மட்டும் பேசுகிறதுனால எப்படிக்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பார்க்கலாங்க. அப்படியே ஆளுக்கு பேசுகிறது இல்லை கூட பேசிகிட்டு வந்தோம்னா கலகலன்னு அப்போ தான் உங்களுக்கு வீடியோவும் போர் அடிக்காது. போர்க்கிட்ட வந்தாச்சுங்க. வந்து எல்லாம் வண்டி செட் பண்ணிவிட்டு கேமராவெல்லாம் எடுத்து வச்சுட்ருக்குறோம்.
இந்த குத்தோணும் குத்திட்டு மச்சணும்.
இது போர் தொள்ளாயிரம் அடி.
அதைத்தான் அப்படியே சொன்னா கேட்க மாட்டேங்குது.
ஒரு மூணு பைப்பு நாலு பைப்பு கழண்டு போயிருக்குங்கிறாங்க. அப்புறம் அது கழண்டு போன ஒயரெல்லாம் ஒன்றையும் காணோம். நாங்கள் வந்து பார்த்தது இல்லைங்க. பைப்பை மட்டும் கழட்டி இதில் போட்டிருக்காங்க. ஒயருக்கு ஏதோ ஒரு பக்கம் போட்டிருப்பாங்க.
ரெண்டு வெளியே போகிறீங்க.
அப்புறம் சரி எதுக்கு கேமரா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கேமராவோட போகிறக்கு பாருங்க, ஒன்றும் பைப்பு எது எதுவும் இல்லை, எல்லாம் உள்ளே விழுந்துருச்சு.
ஒன்று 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 நீங்களே விட்டுறாங்க.
தண்ணி ஓடிட்டு இருக்கிறதுக்கு அப்படியே கழண்டு போயிடுச்சுன்னு கூப்பிட்டாங்க.
ம் இல்லை வந்தீங்க ஐயா, நல்லா அமுத்தி
மிச்ச பைப்பை அவங்களே கழட்டி போட்டாங்க. கேமராவை செட் பண்ணி கேமரா விட்டு பார்த்துடலாம்.
நம்ம வேலையை செஞ்சால் டேஸ்ட் போடுவாங்களா என்னன்னா
கேமரா கிட்டையே அதை பிரச்சனைண்ணா. கேமரா கிட்டையே பிரச்சனை. அந்த இடத்துல தான் பிரச்சனை. வேறு அந்த இடத்துல ஆட்டினா தான் இதாகுது.
அது ஆப்பாது.
போட்டுங்களா?
ஆ விடுண்ணா.
போதுங்களா?
ஏ விடு விடு விடு.
ஆப்பாச்சு ஒருத்தன்
சரியா போய் விடு.
தெரியுதுல்லண்ணா?
ஆ சரி. கேசிங் பைப் இங்கே ஒரு மேலே தூக்கு, கொஞ்சம் மேலே தூக்குங்க.
துளி மேலே
ஒரு லீ திருப்புனா
திருப்பி
உடஞ்சிக்குது மணிப்பா. இல்லை இல்லை விடுங்க விடுண்ணா.
உடையுது உடையுது.
உடையலையா?
இல்லை இல்லை சரிண்ணா. அடுத்த ஒரு திருப்புனா ஒளி பொடி வேறு இருக்குது.
ஒரு
ம் அதான் ஆரம்பம்.
ம் சரி விடுண்ணா.
ம்
அப்படியே வேர் கொஞ்சம் இறங்கியிருக்கு ஐயா.
ஆமாம், துளி இறங்கி இப்போதான் ஆரம்பம்.
சும்மா துளி இறங்கியிருக்குது. ஆ
இந்த வேப்ப மரம் மட்டும்
ஆ
தண்ணி கட்டணும்.
ம் தண்ணி கிடக்குது. இன்னொரு ஐம்பது அடி போயிருக்கு.
ம் அவ்வளோதான் போயிருக்கு.
என்னமோ கிடக்குண்ணா.
உச்சி
ஐ பாம்பு ஆட்டிருக்குது ஐயா பாரு.
பாம்புங்க.
ஆ
ஆமாண்ணா, பாம்பு தானே.
உயிரோடு இருக்குதுங்களா?
உயிரோட இல்லையா, சேர்த்து தான் கிடக்கப்பட்டிருக்குது.
ஆ வரி வரியாக கிடக்குது அண்ணா.
இப்போ பாம்பு தான் தெரியுது பார்த்து.
பாம்பு தானே பெருசுங்க, வரி வரியாக கிடக்குது அண்ணா.
பாம்பே தான்.
பாம்பா கேப்பில்லண்ணா.
சரி விடு, உள்ள விடு பார்க்கல.
விடு விடு விடு.
ஒரு ஆட்டை ஆட்டி விடுண்ணா. சரிண்ணா ஒரு துளி மேலே தூக்குண்ணா.
தூக்குண்ணா.
கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே.
இன்னும் தூக்கணும், இன்னும் தூக்கு, இன்னும் தூக்கணும்.
என்ன தண்ணி விட்டு மேலே தூக்குங்க, தூக்கு மேலே தூக்குங்க.
உதற உதறண்ணா உதறு உதறணும், மேலே மேலே தூக்கி உதறண்ணா. ஆ போதுண்ணா, இருண்ணா இருண்ணா.
பாம்பு ஆ அதே தான் பாம்பு தானே.
இன்னும் சொல்லி திருப்பிண்ணா. என்னண்ணா அது? பாம்பு தான் குட்டி போய் குட்டியாக இருக்குதுண்ணா.
ம் உள்ளு விழுந்து செத்து.
உள்ள சேர்த்து போச்சு. சரி விடுண்ணா.
ஒரு உதர வரணும்னா
இல்லை வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
எப்படி அதுக்குள்ளே போச்சா காணும்?
அது போய்
ம் தண்ணி கொஞ்சம் கலங்கி கிடக்குன்னு. கேமராவை நிறுத்தாம விடுங்க, நிறுத்தினா கலங்குது.
ஒரே மாதிரி உட்காரு இழுத்துடாமா.
ம் இழுத்துட்டு இழுத்துரு.
சரியா?
அதே மட்டமெல்லாம் சாமி பெருசு பெருசாக இருக்குது ஐயா. பூரா பூரா இடிஞ்சு இடிஞ்சு கிடக்குது. நேற்று தண்ணி எப்படி தெளிஞ்சிருந்துச்சு இன்னைக்கு பாரு.
ம்.
அவர் வாட்டர்மேன் ஏதாவது சொன்ன அப்படியாண்ணா? எப்படி கலண்டுச்சு என்னங்க எது
ஒன்றும் சொல்ல அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்து போயிட்டாரு.
அவர் ஒன்றும் சொல்லலாம், லைன் மட்டும் காட்டிட்டு எனக்கு சோழி
அதெல்லாம் எதுவுமே சொல்ல
வயல் தட்டு கொஞ்சம் போவான்ட்டு போயிட்டாரு.
போயிட்டார்.
எப்படி கலண்டுச்சு என்ன ஏதுன்னு ஒன்றுமே சொல்லு.
ம்
வாட்ரு மேனா என்னன்னு தெரியல. ஏன்னா
வாட்டர் மேலே ரூம்பெல்லாம் திறந்துட்டு போகிற அப்படி
வாட்டர்மேன் தாங்க, வாட்டர்மேன் தான், வாட்டர்மேன் தான் சொன்னார்.
அவரெல்லாம் இப்போ ரூம்பெல்லாம் திறக்க முடியாது.
எத்தனை அடி போர் என்னென்னு ஒன்றுமே தெரியல.
சரி
கீழே கொஞ்சம் தண்ணி தெளிவாக இருக்குன்னு கீழே தெளிஞ்சிருக்குது.
என்ன சரி சரி.
இல்லை, லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி விட்றேன்.
போய் போய்க்கா தண்ணிக்குள்ள முதங்கிட்டு போதுன்னு.
ஆ போ போய் விடு. ஆ போதும் போதும், திரும்பி எடுத்து விடு.
ஏன் ஒயர் மெல்ட்டார் வாசம் அடிக்குது?
இல்லை என்ன
ஆமாம், ஒயர் மெல்ட்டு ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
அடிக்குது அடிக்குது அடிக்குது. ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு.
இங்கே ஒயர் மெல்ட்.
இந்த கேமரா விட்டு பார்த்துட்டு கேபிள் மேலே கிடந்துச்சுங்க. அப்புறம் அதை எடுக்கிறக்கு வேண்டி கொக்கி விட்டு பக்கத்து கேபிள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். கேபிள் மேலே வந்துருச்சு.
போதும். அப்போ அந்த சிகப்பை அமுத்திக்கிட்டு
இந்த பைப்புக்கு மேலே கிடந்த கேபிள்களை பூரா எல்லாம் வெளியே எடுத்து போட்டுங்க. எத்தனை அடி வந்திருக்குது என்னங்கிறத அளந்து பார்த்துட்டோம்.
லாஸ்ட் போனீங்கன்னா ஒரு வேப்ப மரம் ஒன்று வரும். அதுலேயே நேராக மேற்கே போனீங்கன்னா அதோட கடமை எண்டு.
போது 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 போது.
சரிண்ணா சரி.
இந்த பாம்பு குட்டி போருக்குள்ளே கிடந்ததை எடுத்து வெளியே போட்டேங்க. இதுக்கு தான் போரை கொஞ்சம் நல்லா மூடி வச்சுக்கோன்னு சொல்கிறதுங்க. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இப்படி உள்ள விழுந்துரும். அப்புறம் கடைசியில் மாடு கன்று அதில் தண்ணி குடிச்சாலும் அவரு போயிட்டு கிடக்கு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா மூடி வச்சுக்கோங்க போரை.
போதும் ஆப்பன்.
இந்த மூணு நாள் ட்ரை பண்ணி இன்னைக்கு நெஞ்சு கையில் தூக்கியே மாட்டாங்க.
அப்ளை எடுத்து அப்படின்னா நான் கேபிள் சரி எவ்வளோ வந்துன்னு பாருண்ணா. நீங்களும் சரி பத்தடி வருமேனுமா வச்சு பார்க்கணுன்னு போனல வச்சு வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாப்புல. நான் என்ன ரெஞ்சக்காரன்னு பார்க்குறேன்.
போதும், ஒரு நிமிஷம் இரு.
ஒரு நிமிஷம் இதையா ஐயா.
இரு.
பிடிச்சது காட்டிடல. ஆ சரி ஓட்டு.
பாருங்க, கப்ளிங் வெடிச்சு ஒரு வீட் போயிருக்குது. இது நாம் தலை போய் பிடிச்சி இழுத்தோம்னா இந்த கப்ளிங் மட்டும் ஒரு வீட் வந்துடும். அதனால ரெண்டாவது போய் போட்டு பிடிச்சிருக்குறேங்க. இதுக்கு தான் சொல்கிறாங்க, கொஞ்சம் அவசரப்பட்டு தெரியாது செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் அனுபவமானவங்களை வச்சுங்க. எனக்கு கேமராக்கே வச்சு பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி உடஞ்சிருக்கிறதெல்லாம் தெரியும். நம்ம தலை போய் பிடிச்சி இழுத்துட்டோம்னா அப்புறம் அந்த கப்ளிங் கரண்ட் உள்ளே விழுந்துட்டு ரகலை பண்ணிட்டு கிடக்குங்க.
ஏண்ணா கேபிள் இருந்திருக்கும்னா ஏன் அப்படியே செட்டாக ஓட்டிங்க மேலே கிளாம்ப் போட்டுக்குங்க. அவருக்கே வச்சுட்டு கழட்ட முடியாண்ணா.
போது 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 போது.
ஆ
அப்புறம் இது எல்லாமே நான் பின்னாடி ஆடியோ ஆட் பண்ணி போடுறதாங்க. கொஞ்சம் குறை நிறைய இருந்தால் மன்னிச்சுக்குங்க. மோட்டர் மேலே வந்துச்சு. இது we six மோட்டருங்க. வீடியோவில் சொல்கிற மாதிரி போர் வேலையை வந்து அவசரப்பட்டு செய்ய வேண்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை பற்றி தெரிஞ்சுட்டு அப்புறம் செய்யுங்க. போரை நீட்டாக மூடி வச்சுருங்க. எப்போ வேலை முடிஞ்சதுனாலும் போர் பிளேட்டுக்கு போட்டு நல்ல முறையாக மூடி வச்சுருங்க. இது வேலை முடிஞ்சது.
வேலை முடிஞ்சதுங்க. நாங்கள் அப்படியே கிளம்புறோம், அடுத்த வேலைக்கு போகணும். மணி பார்த்தீங்கன்னா இப்போவே மணி மூணு ஆகி போச்சுங்க. சாப்பாடுக்கு எதுவுமே செய்யலை. எல்லாம் இடமெல்லாம் கசகசன்னு கிடந்தங்காட்டி சாப்பாடும் செய்யலை. இப்போ கடையிலே சாப்பிட்டு கிளம்புறோம். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
போர்க்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் இந்த செடி சத்தையெல்லாம் தலையாத மாதிரி பார்த்துக்குங்க. எல்லாம் புதராட்டம் ஆகி போச்சுன்னா அப்புறம் ஏதோ ஒன்று பெருக்காம அங்கே போடாமல் எலி வரைக்காம ஏதோ ஒரு ரகலை பண்ணிட்டு கிடக்கு. இந்த மாதிரி பூச்சி புழு உள்ளே போகிறது. முடிஞ்ச வரைக்கும் போர்க்கிட்ட ஏதோ ஒரு பத்து இருபது நாளைக்கு ஒருக்கா பார்த்து ஏதாச்சும் புல் போட்டிருந்தாலும் பிடுங்கி விட்ருங்க. போர்க்கிட்ட அதே இதே ஜாமானத்தை போட்டால் நப்பி வைக்க வேண்டாங்க டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க. போர்க்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக இடம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படியே ஃபோன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போர் போர்வெல்னு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
கையை.
கம்பியும் பிடிக்கும்.
அதே பொடி வீசுது.